நடந்து முடிந்த IPL தொடரில் நடராஜனை 11 கோடிக்கு ஏலத்தில் எடுத்த டெல்லி அணி அவரை விளையாட வைக்காமல் வெளியே உட்கார வைத்தது குறித்து அந்த அணியின் பயிற்சியாளர் Hemang Badani விளக்கம் கொடுத்துள்ளார். 2025 IPL தொடரில் Delhi Captials அணியில் இடம் பிடித்திருந்த தமிழகத்தைச் சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர் Natarajan ஏலத்தில் 10 கோடியே 75 லட்சத்துக்கு வாங்கப்பட்ட போதிலும் வெறும் 2 போட்டிகளில் மட்டுமே விளையாட வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இது ரசிகர்கள் மத்தியில் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இது குறித்து Delhi Captials அணியின் பயிற்சியாளர் Hemang Badani விளக்கம் அளித்துள்ளார். கடந்த ஆண்டு வரை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் முக்கிய பந்து வீச்சாளராக இருந்து வந்தார் Natarajan. அந்த அணி அவரை விடுவித்துவிட்டு ஏலத்தில் மீண்டும் வாங்க முயற்சி செய்தது. ஆனால் சன்ரைசர்ஸ் அணியுடன் போட்டி போட்டு Delhi Captials அணி அவரை 10 கோடியே 75 லட்சத்திற்கு ஏலத்தில் இருந்து வாங்கியது. Delhi Captials அணியின் தலைமை பயிற்சியாளராக Hemang Badani நியமிக்கப்பட்டார். அவரும் தமிழகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் நடராஜனுக்கு அதிக வாய்ப்புகள் கிடைக்கும் என்று அனைவரும் நினைத்தனர். ஆனால் நினைத்ததற்கு மாறாக 12 போட்டிகளில் நடராஜனுக்கு பந்து வீச வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. அதன் பிறகு நடராஜனுக்கு 2 போட்டிகளில் விளையாடும் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அதில் ஒரு போட்டி மழை காரணமாக பாதியில் கைவிடப்பட்டது. அதில் Natarajan பந்து வீசவில்லை. அதற்கு அடுத்த போட்டியில் அவர் 3 ஓவர்கள் மட்டுமே பந்து வீசினார். அதில் 41 ரன்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட் கூட வீழ்த்தவில்லை. அது அனைவருக்கும் ஏமாற்றமாகவே அமைந்தது. இந்த நிலையில் Hemang Badani நடராஜனுக்கு ஏன் வாய்ப்பு அளிக்கவில்லை என விளக்கம் அளித்துள்ளார். Natarajan காயத்தில் இருந்ததாகவும் அதிலிருந்து மீண்டு வந்தாலும் பந்து வீசும் அளவுக்கு முழு உடல் தகுதி அடையவில்லை எனவும் விளக்கம் அளித்துள்ளார். Hemang Badani கொடுத்த பேட்டியில், நாங்கள் ஏன் ஒரு வீரருக்கு 11 கோடி செலவு செய்துவிட்டு அவரை வெளியே அமர வைக்க வேண்டும்? நாங்கள் அவரை மிடில் ஓவர் மற்றும் இறுதி ஓவர்களில் பந்து வீசுவதற்காகவே குறிப்பிட்டு வாங்கினோம். துரதிருஷ்டவசமாக Natarajan முழு உடல் தகுதியுடன் இல்லை. அவர் அப்போதுதான் காயத்திலிருந்து மீண்டு வந்தார். இந்த தொடர் முழுவதும் அவர் காயத்துடன் தான் இருந்தார். அதனால்தான் அவரை விளையாட அனுமதிக்கவில்லை என அந்த அணியின் பயிற்சியாளர் Hemang Badani விளக்கம் கொடுத்துள்ளார். ஆனால் IPL தொடருக்கு இடையே பேசிய Delhi Captials அணியின் ஆலோசகர் Kevin Pietersen Natarajan அனைத்தையும் சரியாக செய்து வருவதாகவும் அவருக்கு டெல்லி அணியில் எங்கே இடம் அளிப்பது என்று சொல்லுங்கள் என்றும் பேசியிருந்தார். அவரது பேச்சானது அப்போது சர்ச்சையாக மாறியிருந்தது. ஏனெனில் நடராஜனுக்கு காயம் இல்லை என்கிற அர்த்தத்தில் தான் அப்போது Kevin Pietersen பேசியிருந்தார். மேலும் நடராஜனுக்கு டெல்லி அணியில் எங்கே இடம் அளிப்பது என அவர் கேட்டிருந்தது ரசிகர்களை கோபப்படுத்தியது. ஆனால் இப்போது Delhi Captials அணியின் தலைமை பயிற்சியாளர் Hemang Badani நடராஜனுக்கு காயம் இருந்தது, அதனால்தான் அவரை விளையாடவில்லை என விளக்கம் அளித்திருக்கிறார். இவர்கள் இருவர் கூறியது எது உண்மை என Natarajan தான் விளக்கம் அளிக்க வேண்டும்.